இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். கார் வெளியே நிப்பாட்டிக்கலாம். ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் வந்துடும். வாசல் வந்து வடக்கு பார்த்த வாசல். வீடு வந்து ஃபஸ்ட் ஃப்ளோர் வீடு. வாடகை வந்து 14,000. ஏரியா வந்து மதுரை மாட்டுத்தாவணிக்கு பக்கத்தில் வரும். ஃபுல் அண்ட் ஃபுல் கபோர்டு ஒர்க்கோடு இருக்குது வீடு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். பெட்ரோல் சார்ஜ் 100 ரூவா வரும். கமிஷன் 12 ரூபா வரும். வடக்கு பார்த்த வாசல், மாட்டுத்தாவணிக்கு பக்கத்தில் வரும் வீடு.